வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். உருவையாறு மேம்பாலம் அருகே சாக்கு மூட்டையை கட்டியபடிய பெண்ணின் சடலம், உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை. போலி மருந்து தொழிற்சாலை அதிபர் உட்பட 2 பேர் நீதிமன்றத்தில் சரண். சிபிசிஐடி காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரணை. ரெட்டியார்பாளையம் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து நகை பணம் கொள்ளை அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு 2026ஆம் ஆண்டு காலண்டர் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் வாக்குறுதியாக வீட்டிற்கு ஒரு உபயோக பரிசு பொருட்கள் வழங்குதல் தொடக்க விழா நிகழ்ச்சி மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டை பெத்துசெட்டிப்பேட்டை சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போலி மாத்திரை தயாரித்து பல மாநிலங்களில் கோடிக்கணக்கில் விற்று தலைமறைவான தொழிற்சாலை அதிபர் உட்பட 2 பேர் புதுவை நீதிமன்றத்தில் சரணடைந்தனர்.
போலி மாத்திரைகள் தயாரித்த தொழிற்சாலையின் உரிமையாளர் ராஜா, அவரது உதவியாளர் விவேக் ஆகியோர் புதுவை நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றனர். அப்பொழுது காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு முன்ஜாமீன் அளிக்கப்பட்டது. எனவே அவர்களது முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி சிபிசிஐடி காவல்துறையினர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் புதுவை மருந்து கட்டுப்பாட்டு வாரியமும் ராஜா மீது தனியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய நடவடிக்கை எடுத்தது. இது தொடர்பாக பிற்பகல் மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்திடம் ஆலோசனைகளையும் கேட்டறிந்தனர்.
இந்த நிலையில் போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா மற்றும் விவேக் ஆகியோர் புதுவை தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் சரணடைந்தனர். தொடர்ந்து அவர்கள் 2 பேரையும் காவலில் வைத்து விசாரணை நடத்த சிபிசிஐடி காவல்துறையினர் உடனடியாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் காவல் விசாரணைக்கு நீதிபதி அனுமதி அளித்தார். இதனையடுத்து ராஜா, விவேக் ஆகியோர் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து சென்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையின் முடிவில்தான் புதுவையிலிருந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு போலி மாத்திரைகள் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன என்றும் இந்த விவகாரத்தில் யார் யாருக்கு தொடர்புள்ளது என்பது போன்ற விவரங்கள் தெரியவரும். போலி மாத்திரை விவகாரத்தில் தொழிற்சாலை அதிபரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதால் அரசியல் கட்சியினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 143வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி லோக்பவன் அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழறிஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோல் பாஜக சார்பாக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக மாநில நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், பல்வேறு தமிழ் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் பாரதியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
உருவையாறு மேம்பாலம் அருகே சாக்கு மூட்டையில் கட்டியபடி பெண்ணின் சடலத்தை மீட்ட காவல்துறையினர் அது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி உருவையாறு மேம்பாலம் அருகே 45 வயது மதிக்கத்தக்க பெண் சாக்கு மூட்டையில் கட்டியபடி பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் வில்லியனூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சாக்கு மூட்டையில் இருந்த பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கடந்த 5 நாட்களுக்கு முன் மாயமான புதுச்சேரி வில்லியனூர் பழைய தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த 45 வயதான தமிழ்ச்செல்வி என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் முதற்கட்ட விசாரணையில் தமிழ்ச்செல்வி கணவரிடம் விவாகரத்து பெற்று தனது மகளுடன் தனியாக வாடகை வீட்டில் வசித்து வந்ததும், அப்பொழுது கொம்பாக்கம் ஒதியம்பட்டு பகுதியில் பர்னிச்சர் கடை நடத்தி வரும் ஐயப்பன் என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் வீட்டை விட்டு சென்றதாகவும் தெரியவந்ததை அடுத்து ஐயப்பனை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சாக்கு மூட்டையில் கட்டி பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சுல்தான்பேட்டை புதுத்தெரு மக்கள் பயன்பெறும் வகையில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை புதுத்தெரு, கலால் தெரு 1, கலால் தெரு 3 ஆகிய பகுதியில் வசிக்கும் மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு புதுத்தெருவில் மின்துறை மூலம் 22,52,000 ரூபாய் மதிப்பீட்டில் 200 கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இதில் மின்துறை அதிகாரிகள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஊர் பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தவெக பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பான பாதுகாப்பு அளித்த பெண் காவல் கண்காணிப்பாளர் ஈஷா சிங் அவர்களுக்கு பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பெண் காவல் கண்காணிப்பாளர் ஈஷா சிங் இவர் சமீபத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தின் போது சிறப்பான பாதுகாப்பு கொடுத்தார். அந்த பொதுக்கூட்டத்திற்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அனுமதி சீட்டு இல்லாதவர்களையும் உள்ளே அனுமதிக்க வேண்டும் என கூறினார். இதனால் காவல் கண்காணிப்பாளர் ஈஷா சிங், உங்களால் கரூரில் ஏராளமானோர் இறந்துவிட்டனர், எனவே என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எனக்கு சொல்லாதீர்கள், எனக்கு அது நன்றாக தெரியும் என்றார். இதனைத் தொடர்ந்து ஈஷா சிங் பற்றி பலரும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டிய நிலையில் அது தொடர்பான செய்திகளும் வெளிவந்தன. நேர்மையான அதிகாரியான ஈஷா சிங் பற்றி பலரும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டும் நிலையில் இன்ஸ்டாகிராமில் அவருக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி உள்துறை பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்திற்கு சிறப்பான பாதுகாப்பு கொடுத்ததற்காக காவல் கண்காணிப்பாளர் ஈஷா சிங்கிற்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டினார்.
ரெட்டியார்பாளையம் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து நகை மற்றும் பணம் திருடு போன சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவை பிச்சை வீரான்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி செல்வராணி என்டி மஹால் அருகே உள்ள கடையில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி சந்திரசேகரன் மற்றும் செல்வராணி ஆகியோர் காலை வேலைக்கு சென்று விட்டனர். பின்னர் மாலை செல்வராணி வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு திறந்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
உடனே செல்வராணி உள்ளே சென்று பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 50,000 ரூபாய் பணம் மற்றும் சுமார் 8 பவுன் நகை திருடு போனதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து கணவர் சந்திரசேகரனுக்கு தொலைபேசி மூலம் செல்வராணி தகவல் தெரிவித்தார். இதையடுத்து சந்திரசேகரன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் கடந்த 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை பாரதிய பாஷா உற்சவ் 2025 விழா பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதன் தமிழ் இலக்கிய கலையரங்கம் வளாகத்தில் பாரதியார் பிறந்த நாள் விழா மற்றும் வந்தே மாதரம் பாடல் பாடும் நிகழ்வு மற்றும் 40 மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் வழங்கும் முப்பெரும் விழா துணை முதல்வர் சுதா தலைமையில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் தலைமை ஆசிரியர் அமளி முன்னிலை வகித்தார். இந்த விழாவினை தமிழ் இலக்கிய மன்றத்தின் தலைவர் ஜெயலட்சுமி வரவேற்புரை வழங்க இயற்பியல் விரிவுரையாளர் ஆனந்தவேலு பாரதியார் பாடல்கள் பாடவும், ஆங்கில விரிவுரையாளர் சிவசுப்பிரமணியன், பொருளாதார விரிவுரையாளர் யோகேஸ்வரி, கணித பட்டதாரி ஆசிரியர் சுதா, உடற்பயிற்சி ஆசிரியை சந்தியா வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியினை கணித விரிவுரையாளர் அகிலா விழாவினை தொகுத்து வழங்கினார். இறுதியில் தமிழ் இலக்கிய மன்றத்தின் செயலர் ராஜலட்சுமி நன்றி உரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தமிழ் ஆசிரியர் கிருஷ்ணசாமி, அறிவியல் ஆசிரியர் பவித்ரா, ஆங்கில ஆசிரியர் சாந்தி மற்றும் பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊசுடு தொகுதி கன்னியம்மன் கோவில் முதல் ஆதித்யா பள்ளி வரை உள்ள பொறையூர் சாலையை அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RC 4 Vazhuthacaud சாலையிலிருந்து RC 12 Sanniyasikuppam சாலை சந்திப்பு வரை பொறையூர் சாலையை அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டம் மூலம் 51,49,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் தேவர் மற்றும் சமூக சேவகர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கிராம பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தவளக்குப்பம் VIP நகரில் பன்றிகளின் தொல்லை குறித்து பலமுறை மனுக்கள் கொடுத்தும் சம்பந்தப்பட்ட துறையினர் கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் காவல் நிலையம் பின்புறம் உள்ள VIP நகரில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், பலதரப்பட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் VIP சிட்டியில் வசிக்கின்ற நிலையில் அப்பகுதியில் 20க்கும் மேற்பட்ட பன்றிகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இதனை பலமுறை சம்பந்தப்பட்ட கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் சம்பந்தப்பட்ட அரசு துறையில் பலமுறை மனுக்கள் அளித்தும் கண்டுகொள்ளாத நிலையில் பன்றிகள் தெருக்களில் திரிகிறது. இதனால் குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் தெருக்களில் நடமாடுவதற்கு அச்சமாக உள்ளது என்பதையும் அப்பகுதியில் வசிக்கின்ற பல பேர் கூறும் வார்த்தைகள், வாழ்கின்ற இடம் VIP நகர், ஆனால் இங்கே பன்றிகள் மற்றும் நாய்கள் போன்ற மிருகங்கள் சுற்றித் திரிகின்றன. இதனால் குழந்தைகள், பெரியோர்கள் அச்சத்துடன் செல்கின்றனர். மனுக்கள் கொடுத்தும் சம்பந்தப்பட்ட துறையினர் கண்டுகொள்ளவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் நோய் பரவுவது மற்றும் பன்றிகளை அப்புறப்படுத்தாமல் மெத்தன போக்கில் பணி செய்கிறார்கள் சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் என்று கூறுகின்றனர். இதற்கு எப்பொழுது தீர்வு கிடைக்கும் என்று தெரியவில்லை என்றும் தெரிவிக்கின்றனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம், புதுக்குப்பம் மற்றும் நல்லவாடு ஆகிய பகுதிகளில் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் வடக்கு தெருவில் 23,76,000 ரூபாய் மதிப்பீட்டில் விடுபட்ட தெருக்களுக்கு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, பூரணாங்குப்பம் பெருமாள் கார்டன் பகுதிக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் விடுபட்ட சாலைகளுக்கு 17,60,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணி மற்றும் நல்லவாடு கிராமத்தில் OHD அருகில் 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி ஆகிய பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அந்தந்த பகுதிகளில் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் மணவெளி பகுதி பாஜக நிர்வாகிகள், அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், புதுக்குப்பம் மற்றும் நல்லவாடு கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உலக அளவில் அழிந்து வரும் அரிய வகை பறவை இனங்களில் ஒன்றான சிட்டுக்குருவி இனங்களை பாதுகாத்திட சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
மனிதனுக்கு நன்கு அறிமுகமான பறவை சிட்டுக்குருவி. சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் மொபைல் போன் டவர் அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வீடுகளுக்குள் கூடுகட்டி வாழ்ந்த குருவிகளை தற்போது காண முடியவில்லை என்பது பலருக்கும் வேதனையான ஒன்று. மேலும் உலக அளவில் தற்போது அழிந்து வரும் அரிய வகை பறவை இனங்களில் சிட்டுக்குருவியும் ஒன்றாக உள்ளது. கடந்த காலங்களில் மனிதர்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளிலும் வயல்வெளிகளிலும் சிட்டுக்குருவிகள் அதிகம் பார்க்க முடிந்தது. ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் அழிக்கப்பட்ட வயல்வெளிகள், கான்கிரீட் வீடுகள், மொபைல் போன் டவர்களின் கதிர்வீச்சு போன்ற காரணங்களால் சிட்டுக்குருவி இனம் படிப்படியாக அழிந்து வருகிறது. விளை நிலங்களில் தெளிக்கப்படும் ரசாயன மருந்து காரணமாக சிட்டுக்குருவிகள் இரை தேடும் இடங்கள் சுருங்கிவிட்டன. எனவே தற்போது பருவமழை பொழிந்து புதுச்சேரி தெற்கு பகுதியில் ஆறு, குளம், ஏரி மட்டுமின்றி விளைநிலங்களான நெற்பயிர்கள் செழித்து வளர்ந்துள்ளன. இதில் செழித்து வளர்ந்து வரும் நெற்கதிர்களின் பால் சுவைகளை உறிஞ்சும் சிட்டுக்குருவிகளை விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் பலரும் ரசித்து செல்கின்றனர். எனவே அழிந்து வரும் அரிய வகை பறவை இனங்களில் ஒன்றான சிட்டுக்குருவி இனங்களை பாதுகாத்திட சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுவையில் ஒரு பெண் முதலமைச்சர் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் விருப்பம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதற்கான இணைப்பு விழா கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கோமதி சங்கர் தலைமை தாங்கினார். சிவகுமாரன் கூட்டத்திற்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் சிவகுமார், சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாநில தலைவர் RL Venkatraman கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், புதுவை சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஆட்சி செய்த அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்கவில்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களது கட்சி குடும்பம் மட்டும்தான் பயன்பெறுகிறது. மற்ற கட்சிகள் உத்தமர்கள் போல் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்காக பாடுபடுவது போல் போராட்டம், ஆர்ப்பாட்டம் போன்று செயல்பட்டு விட்டு தேர்தல் வர ஒரு வருடத்திற்கு முன்பிலிருந்து பணம், பரிசு பொருட்களை கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்படுகிறார்கள். பிறகு ஆட்சி செய்தவர்கள் எதிர்கட்சியாகவும் மக்களுக்காக போராட்டம் நடத்தியவர்கள் ஆளும் கட்சியாகவும் வருவார்கள். மீண்டும் தொடர்ந்து இதே நிலைதான் உருவாகுமே தவிர யாரும் மக்களுக்கான ஆட்சியை உருவாக்க தயாராக இல்லை. இதனை அரசியலில் 49 ஆண்டுகளாக 7 முதலமைச்சர்களுடன் பயணித்தும் பார்த்து வருகிறேன்.
ஆகவேதான் ஊழலற்ற, நேர்மையான, ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க ஒரு பெண் முதலமைச்சர் தலைமையில் ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதுதான் RLV மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி. புதுச்சேரி மக்களுக்கானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை 70 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்தவர்களால் புதுச்சேரி மாநிலத்தில் மக்களின் வாழ்வாதாரமாக இருந்த 5 மில்களை மூடியது, இந்தியாவில் ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியது, இந்தியாவில் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் குப்பைக்கு வரி போட்டது, சாதாரண மக்கள் பயன்படுத்தும் பெட்ரோல் டீசல் விலையேற்றம், காமராஜர் ஆட்சி என்று கூறிக்கொண்டு பெண்கள் குடிக்க லஞ்சம் பெற்று ரெஸ்ட்ரோ பார் ஆரம்பிக்க அனுமதி கொடுத்தது, கல்வியில் CBSE பாடத்திட்டத்தை புகுத்தி சாதாரண மக்களின் பிள்ளைகளின் படிப்பை பாழாக்கியது, மின் கட்டணத்தை உயர்த்தி கந்துவட்டி போன்று பல சேவை வரிகளை திணித்து சாதாரண மக்களை வஞ்சித்தது, புதுவையில் தொழிற்சாலைகளை மூடி வேலையில்லா திட்டத்தை ஏற்படுத்தியது, அனைத்து துறைகளிலும் ஊழல், உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் அனைத்து துறைகளிலும் ஊழல், உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் தனது அதிகாரம் போய்விடக் கூடாது என்பதற்காக மக்களை ஏமாற்றியது, லஞ்சம் பெற்று மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்ததினால் நிலத்தடி நீர் குறைந்து முழுமையாக பாதித்து பல உயிர்கள் பறிபோனது இந்த ஆட்சியாளர்களால் தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்றால் உங்கள் கையில் இருக்கும் ஓட்டு என்கிற ஆயுதம்தான். புதுச்சேரியில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். ஆனால் பெண்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. அதற்கு நீங்கள் தான் காரணம். பெண்கள் அதிகாரத்திற்கு வந்தால்தான் சாதாரண மக்களின் பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வர முடியும். அண்டை மாநிலமான தமிழ்நாட்டில் பெண் முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்ததால் தான் சாதாரண மக்களும் சுபிக்ஷம் அடைந்தார்கள். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தலைமையில் ஆட்சி நடப்பதால் தான் இன்று வரை அந்த அம்மாவை எதிர்க்கட்சிகள் வீழ்த்த முடியவில்லை. ஆகவேதான் புதுவையிலும் ஒரு பெண் முதலமைச்சர் தலைமையில் ஆட்சி அமைந்தால் மக்கள் சுபிக்ஷமாக இருப்பார்கள். ஆட்சியில் ஊழல் குறையும். மக்கள் நலத்திட்டங்கள் ஊழல் இல்லாமல் அனைத்தும் நிறைவேறும். நிதி ஆதாரம் பெருகும். கடன் சுமை குறையும். டெல்லிக்கு சென்று எளிதாக மாநில அந்தஸ்து பெற்று தருவார்கள். ஒரு குடும்பத்தை பெண் நிர்வகித்தால் அந்த குடும்பம் எப்படி சுபிக்ஷம் அடையுமோ அதுபோல் புதுச்சேரியை ஒரு பெண் முதல்வராக வந்து ஆட்சி செய்தால் புதுவை வளர்ச்சி பெறும். ஆகவேதான் புதுவையில் ஒரு பெண் முதல்வராக வர நாம் அனைவரும் ஒன்று கூடி உழைத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு RLV மக்கள் முன்னேற்ற கழகம் என்றும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று RL Venkatraman பேசினார். முடிவில் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கவிதா நன்றி கூறினார்.
மேட்ரிமோனியல் மூலம் திருமணம் செய்து கொள்வதாக கூறி நகை பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிய திண்டிவனத்தை சேர்ந்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை சேர்ந்த 28 வயதுடைய பெண் ஒருவர் திண்டிவனம் DSP அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். மேட்ரிமோனியல் திருமண தகவல் மையம் மூலமாக தனக்கு அறிமுகமான சென்னை பூந்தமல்லி பகுதியைச் சேர்ந்த அருண்மொழி என்பவர் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி இருசக்கர வாகனம், ஐபோன் மற்றும் ஜிபே மூலமாக 12 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றி வருவதாகவும் அவரது செல்போன் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த புகார் மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த செல்போன் எண்ணை ஆய்வு செய்ய சைபர் கிரைம் காவல்துறையினரின் உதவியுடன் அருண்மொழியை சென்னையில் வைத்து கைது செய்தனர். மேலும் மயிலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் அருண்மொழிக்கு ஏற்கனவே 2 முறை திருமணமாகியுள்ளதாகவும் முதல் மனைவிக்கு 2 குழந்தைகளும் இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தையும் உள்ளது என தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் மேலும் பல பெண்களிடம் அருண்மொழி மேட்ரிமோனியல் இணையதளம் மற்றும் திருமண தகவல் மையம் மூலமாக பல பெண்களிடம் தனக்கு திருமணமானதை மறைத்து இன்ஜினியரிங் படிப்பை முடித்து சென்னையில் சொந்தமாக நிறுவனம் ஒன்றை நடத்தி வருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இது மட்டுமில்லாமல் தன்னை மருத்துவர் என கூறியும் தொழிலதிபர் மகன் என கூறியும் சுமார் 20க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியது காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அருண்மொழியின் வாட்ஸ்அப் தரவுகளை ஆய்வு செய்த போது பல பெண்களிடம் பல்வேறு விதமான பொய்களை கூறி நம்ப வைத்து ஏமாற்றியது அம்பலமாகியுள்ளது. மேலும் தன் வலையில் சிக்கிய பெண்களிடம் நகை, பணம் என சுமார் 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஏமாற்றியுள்ளது தெரிய வந்தது. திண்டிவனம் பெண்ணிடம் ஏமாற்றி வாங்கிய இருசக்கர வாகனம், ஐபோன் போன்றவைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஒரு ஆக்டிங் ஓட்டுநராக வேலைக்கு சென்று வந்த அருண்மொழி மேட்ரிமோனியில் பதிவிட்டதன் பேரில் தன் மீது அன்பு கொண்ட பெண்கள் பணத்தையும் பொருளையும் அள்ளி கொடுத்ததால் அதில் சுகபோக வாழ்வு வாழ்ந்துள்ளார். மேலும் அவர்களை கூட்டிக் கொண்டு ஜாலியாக ஊர் சுத்தியதாக தெரிவித்துள்ளார். ஆசை எனும் மாய வலையில் பல பெண்களை வீழ்த்தி தற்பொழுது காவல்துறை விரித்த வலையில் சிக்கி சின்ன பின்னமாகி கம்பி எண்ண கிளம்பி இருக்கிறார் அருண்மொழி.
திமுக சார்பில் வரும் 14ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற உள்ள இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்த ஆலோசனை கூட்டம் மரக்காணத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் மன்னார்சாமி கோவில் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் வருகிற 14ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள இளைஞரணி மண்டல மாநாட்டில் இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொள்வது மற்றும் என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி பாக்கு முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய திமுக நிர்வாகிகள் குமார், ரவிக்குமார், மீனாகுமாரி, முருகன், மாவட்ட நிர்வாகிகள் திருமலை, கன்னியப்பன், மாரி, ஆறுமுகம், சிவக்குமார், ராஜாங்கம், கதிர்வேல், ஒன்றிய கவுன்சிலர்கள் வேலாயுதம், திருநாவுக்கரசு, மகாலட்சுமி, காளிதாஸ், விநாயகம், ஒன்றிய அணி நிர்வாகிகள் சதீஷ்குமார், சலவாதி ராஜா, கீர்த்தி, குமரன், ஆதிமூலம், பச்சையப்பன், வாசுதேவன், செல்வகுமார், ராஜன், சாமிவேல், மானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை அமுல்படுத்துவதனால் தமிழ்நாட்டின் தொழிலாளர் நல வாரியங்களின் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சில தொழிலாளர் அமைப்புகள் தவறான கருத்தை பரப்பி வருவதாகவும் இதனால் எந்தவித பாதிப்பும் இல்லை என்று ஆலக்குப்பம் பாலா தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் NFITU தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆலங்குப்பம் பாலா அளித்த பேட்டியில் சூழ்நிலையை தீவிரமாக கவனத்தில் கொண்டு NFITU Tamil Nadu, NFITU தேசிய தலைவரும் கான்சன்ட் ஒருங்கிணைப்பாளருமான மரியாதைக்குரிய டாக்டர் தீபக் ஜெய்ஸ்வால் அவர்களை அணுகி உடனடியாக இந்த பிரச்சனையில் தீர்வு காண வேண்டும் என்று கூறியிருந்தோம். தொழிலாளர்களின் நலனுக்கு முன்னுரிமை அளித்த டாக்டர் ஜெய்ஸ்வால் டிசம்பர் 10 அன்று இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்திற்கு அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகளை உடனடியாக அனுப்பியிருந்தார். இந்த முறையீட்டிற்கு பதிலளிக்கும் விதமாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் கடந்த 10ஆம் தேதியிட்ட அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்பு மூலம் தெளிவான மற்றும் அதிகாரப்பூர்வமான விளக்கத்தை வழங்கியது. புதிய தொழிலாளர் சட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட பின்னரும் அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கான தற்போதுள்ள சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொடரும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அமைப்பு சாரா தொழிலாளர் சமூக பாதுகாப்பு வாரியத்தை நிறுவுவதற்கான ஏற்பாடு இருக்கும். இது பல்வேறு பிரிவு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பொருத்தமான சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்களை மாநில அரசுக்கு பரிந்துரைக்கும். எனவே புதிய தொழிலாளர் குறியீடுகளை செயல்படுத்துவதால் தமிழ்நாடு உட்பட எந்த மாநிலத்தின் தொழிலாளர் நல வாரியங்களிலும் எந்த பாதகமான விளைவும் ஏற்படாது என்று திட்டவட்டமாக தெளிவுபடுத்தப்பட்டது. தொழிலாளர்களிடையே தேவையற்ற அச்சத்தை உருவாக்கும் நோக்கில் இத்தகைய அடிப்படையற்ற, குழப்பமான மற்றும் தவறான பிரச்சாரத்தை NFITU Tamil Nadu கடுமையாக கண்டிக்கிறது. மேலும் தொழிலாளர்களுக்கு துல்லியமான, உண்மை மற்றும் நம்பகமான தகவல்களை வழங்குவதில் இந்த அமைப்பு உறுதியாக உள்ளது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க NFITU தொழிற்சங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உருவையாறு மேம்பாலம் அருகே சாக்கு மூட்டையை கட்டியபடிய பெண்ணின் சடலம், உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை. போலி மருந்து தொழிற்சாலை அதிபர் உட்பட 2 பேர் நீதிமன்றத்தில் சரண். சிபிசிஐடி காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரணை. ரெட்டியார்பாளையம் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து நகை பணம் கொள்ளை அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.